திமுக அரசின் தெளிவான, தைரியமான, வெற்றிகரமாக முடிச்ச இந்த ஒரு நிலை, ஒரு ஐடியாலஜிக்கல் பொசிஷன் என்று சொல்ல, அரசியல் இதில் ஒரு நல்ல தெளிவான இது. ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆகஸ்ட் 15, 2007 கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள், நான் எடிட்டராக இருக்கும்போது Anatomy for the States, Federalism at the Centre என்ற ஒரு சிறந்த எடிட்டோரியல் பேஜ் ஒரு கட்டுரையை எழுதினார். அதை வச்சுருக்கேன், ஆங்கிலத்தில் இருக்குது. அதை நன்றாக தமிழில் மொழிபெயர்க்க முடியும். நான் வந்து I'm going to request Doctor Veeramani to get it done. இல்லை, அப்புறம் நீங்கள் பண்ண வேணாம். அதில் வந்து தெளிவாக ஒரு சுருக்கமாகவும் ஒரு சசிங்டாக என்னென்ன எதனால் இது தேவை, state autonomy, federalism at the centre, cooperative federalism, அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது, நம்ம வந்து ஒத்துழைப்போம், ஆனால் ஃபெடரலிசம் is important. அந்த கமிட்டிஸு பல ரெக்கமெண்டேஷன்ஸ் ஏன் செய்ய மறுத்துட்டாங்க, ஆனால் இது போராட வேண்டும் என்ற அந்த நோட்டில் அதை எண்ட் பண்ணிருக்காரு. மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கலைஞருடைய கார்பன் Copy இல்லை, கொள்கை ஒன்று தான், நான் அது பல தடவை சொல்லியிருக்கேன், வேறு Style. கார்பன் Copy இருந்தால் நல்லா வராது. தெளிவாக ஒரு ஃப்ரேஸ் எனக்கு ஞாபகம் வருது. அமெரிக்க ஜனாதிபதி தியோடோர் ரூஸ்வெல்ட் என்பவர் ஒன்று சொன்னார், speak softly and carry a big stick. கொஞ்சம் சாஃப்டாக பேசுவார், பழகுவார். இந்த ஆளுநரை ஏன் சான்சலர் பதவியிலிருந்து எடுக்கலை, அதையும் பண்ணியிருக்கலாம்ல மசோதாக்கள்னு எனக்கு அந்த கருத்து வரும். ஆனால் அது மெதுவாக போகணும், ஒரு கேர்ஃபுல்லாக போகணுங்கிறதுல டவுட் இல்லை. கேரி எ பிக் ஸ்டிக் என்றால் என்ன? அடிதடிக்கு இல்லை, பெரிய விஷயங்கள் வந்து ஸ்ட்ராங்காக அதை ஃபைட் பண்ண முடியும் என்ற அந்த அர்த்தத்தில் தான் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னவென்றால் delimitation, Joint Action Committee for டீலிமிட்டேஷனை பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையும் வேறு தலைவர்களையும் கூட்டு சிறந்த முறையில் முதல் கூட்டம் நடந்திருக்கு. அது தொடரும், ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம்.
States that have done well, better than Hindi speaking states in development, all round development, industrialization, providing jobs, raising the standards of people, ordinary people, all the people, raising per capita income, providing health and education to all. அந்த வேறு துறைகளில் சக்ஸஸ்ஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ண அந்த அரசாங்கங்கள், குறிப்பாக சவுத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், மகாராஷ்டிராவிலையும் சேர்த்துக்கலாம், அவங்க வந்து இன்றைக்கி அந்த ரெண்டாவது பாப்புலேஷன், அந்த பாப்புலேஷன் க்ரோத்தை குறைச்சிருக்காங்க. அதுதான் பாலிசி, பாப்புலேஷன் கண்ட்ரோல். அதுக்கு வேறு பல பேர் இருக்கும், ஃபேமிலி பிளானிங், ஃபேமிலி வெல்ஃபேர் எல்லாம் இருக்கும். ஆனால் பாப்புலேஷன் க்ரோத் ரேட்டை குறைக்க வேண்டும் என்பது தான் ஒரு நேஷ்னலி அக்செப்டட் பாலிசி. அதில் வந்து நன்றாக செயல்பட்ட அரசாங்கங்களை இன்றைக்கி பனிஷ் பண்ண முடியுமா? லோக்சபாவில் அவங்களுடைய வெயிட்டை குறைக்க முடியுமா? அதாவது அப்படி செய்தால் பாஜக போன்ற பிற்போக்கு சக்திகள், அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட்ஸ், மோசமான சக்திகள், மோஸ்ட் பேக்வேர்ட் ஐடியாலஜி உள்ள சக்திகள், அவங்களுக்கு சாதகமாக இவங்களை பீனலைஸ் பண்ண முடியுமா என்ற நியாயமான கேள்வி எழுந்திருக்கு. அதை எப்படி அந்த விஷயத்தை அப்ரோச் பண்ண முடியும்னு தெரியாமல் திணறாங்க ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற ஹோம் மினிஸ்ட்ரி போன்றவர்கள். அதுக்கு ஒரு பதில் இன்னும் கொடுக்கவில்லை. கான்ஸ்டியூஷனில் இருக்குது பாப்புலேஷன் பேஸ்ட் இது. அதே நேரத்தில் வேறு அரசியல் அப்ஜெக்ஷன் இருக்குது. Do you penalise states for success? அதுதான் அதோடைய அந்த கேள்வியுடைய சாராம்சம். அதுக்கு பதில் கொடுக்க வேண்டும். பின்தங்கிய மாநிலங்களுக்கு வந்து ரிவார்ட் செய்கிறது அது ஒரு பெரிய விஷயம். இது இருக்குது. அதை வந்து தெளிவாக முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அரசு வித் சப்போர்ட் ஆஃப் ஆலைஸ் அதை வந்து நன்றாக எடுத்துக்குவாங்க. அதுக்கு ஒரு நல்ல ரிசப்ஷன் கிடைச்சிருக்கு, ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு from political circles all over. ரெண்டாவது வந்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசி. இன்றைக்கி வந்து நியூ எஜுகேஷன் பாலிசி என்ற 2020 வந்த அந்த பாலிசி என்ற அந்த போர்வையில் இன்றைக்கி வந்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசி தேவை, கட்டாயமாக நீங்கள் அமல்படுத்த வேண்டும் என்ற அந்த டிமாண்டுக்கு மறுத்து விட்டார்கள். 2000 கோடிக்கு மேலே அந்த பணம் கொடுக்க மாட்டேன்னு நிறுத்தி வச்சுருக்கான் ஒன்றிய அரசாங்கம். பரவாயில்ல, அந்த பணம் நாங்கள் வந்து அந்த பணத்துக்காக ட்ரெடிஷ்னல் பொசிஷனை வந்து we are not going to give up principal position என்ற தைரியமான முடிவு எடுத்திருக்காரு. அதே மாதிரி நீட் போன்ற விஷயங்கள், அதை மட்டும் இல்லை, financial relations between the centre and the state, அந்த விஷயத்தில் நான் போகல. அதனால் இன்றைக்கு வந்து there is a total attack on the concept of federalism. அதோடைய இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கவர்னர். இந்தியாவில் வந்து மோசமான கவர்னர் பட்டியல் எடுத்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, வழக்கறிஞர் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்லலாம், டாப் 3ல் வருவார். Worst governors in the history of independent India. Ramlal என்ற ஒரு கவர்னர், அவருடைய சூழ்ச்சியினால் ஆகஸ்ட் 15, 1984 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட NT Ramarao அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்தார்கள். அது ஒரு பெரிய, அது எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நானே ஒரு 12 தலையங்கம் அதை கண்டித்து எழுதியிருக்கோம். நானே எழுதியிருக்கேன் ஹிந்து பத்திரிகையில். அன்றைக்கி பல பேர் அது இது பண்ணாங்க. அதை சரி செய்யறதுக்கு நல்ல கவர்னர் ஒருத்தர் இருந்தார், டாக்டர் சங்கர் தயாள் சர்மா. அவர் அமிச்சு தான் அந்த விஷயத்தை முடித்தாங்க ஒரு சுமூகமாக. தமிழ்நாட்டில் வேறு சில மோசமான கவர்னர் இருந்திருக்காங்க. கலைஞர் ஆட்சியை ரெண்டு தடவை ஃப்ராடு மூலம் டிஸ்மிஸ் செஞ்சாங்க. Doctor Baba Saheb Ambedkar final speech address in the Constituent Assembly, November 1949. However good a constitution may be, it is sure to turn out bad because those who are called to work it happen to be a bad lot. ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் வந்து எவ்வளவு சிறந்ததாக இருந்தாலும் அதை அமுல் கொண்டு வந்த அந்த கும்பல் மோசமான கும்பலாக இருந்தால் அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, யூஸ்லெஸ் கான்ஸ்டியூஷன் ஆகிடும். இது கொஞ்சம் எக்ஸாஜரேஷனாக இருக்கலாம். However bad a constitution may be, எவ்வளோ மோசமான இந்த டிராஃப்டிங் இருந்தாலும் it may turn out to be good if those who are called to work it happen to be a good lot. நல்லவர்களாக இருந்தால் அந்த கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய அந்த டிஃபெக்ட்ஸை கூட சமாளித்து நல்ல நல்ல முறையில் இருக்கும். இதுதான் கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி என்று டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். அது என்ன சொல்லலாம் தமிழில்? கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி, அறம், கான்ஸ்டிடியூஷனல் அரசியல் அமைப்பு சட்ட அறம் என்று நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருக்காங்க இங்கே. அதனால் அந்த கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டி தேவை என்ற முக்கியமான இந்த உண்மையை, இந்த கருத்தை நம் முன்னால் வைத்து எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க என்டிஏல இருக்கக்கூடிய அலைஸ் கூட, சந்திரபாபு நாயுடு அவர்கள், நிதிஷ்குமார் தலைமையில் இருக்கக்கூடிய பீகார் அரசாங்கம் எல்லாரும் இதை வரவேற்க வேண்டும். பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய, பிஜேபி தலைமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களும் இதை வரவேற்க வேண்டும். ஏன்னா அவங்களையும் பாதிக்கும். அஃப்கோர்ஸ் பார்ஷலாக இருப்பாங்க, ஆனால் அங்கேயும் சில சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. This goes beyond political parties. இது வந்து this will have long term effects. இப்போ கேரளாவில் ஆல்ரெடி கே வேணுகோபால் அவர்கள், என் நீண்ட நாள் நண்பர், former Attorney General of India, அவர் அதில் அந்த கேஸ் எடுத்துகிட்டு போகிறாரு. எங்களுக்கும் அந்த deemed to be assented to என்று அவங்க அதை டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதை கட்டாயமாக அந்த கேஸ் வெற்றி அடையும் தான் நான் நம்புகிறேன். கேரளாலையும் வேறு சில விஷயங்கள் இருக்கலாம் அதில், ஆனால் இதே மாதிரி டைரெக்டாக அவர் பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். அது சட்டவிரோதமாக, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான ஒரு ரூட், ஒரு செயல் என்று தான் அங்கே வாதாடுவார்கள். இதே பெஞ்ச் முன்னால் தான் போகும். நம்ம வழக்கறிஞர்னு கன்சல்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், என்னென்ன இவங்க செய்தாங்கன்னு இது இவங்க இது பண்ணலாம். அதனால் அது மேற்கு வங்கம், அப்புறம் தெலுங்கானா, எல்லா மாநிலங்களுக்கும் இது நல்ல நியூஸாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கி இந்த கருத்தரங்கின் நோக்கம் உச்சநீதிமன்றத்தை வாழ்த்துகிறோம். அந்த நீதிபதிகளுக்கு, நீதி அரசர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒன்றும் பர்சனல் மேட்டர் இல்லை, they've done us proud. இது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கோர்ட் இல்லை என்றதை தெளிவாக இன்றைக்கு இது புஷ்பேக் செய்திருக்கிறார்கள். இது ஒரு வெற்றிக்கு, தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் வெற்றிக்கு பாராட்டு விழா. அந்த பாராட்டு விழாவில் எனக்கு ஒரு பேச வாய்ப்பு கொடுத்த ஆசிரியர் அவர்களுக்கு என் நன்றியையும் வணக்கத்தையும் மறுபடியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.